கடகம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். அந்த வரிசையில் கடகம் ராசி புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இப்போ இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் ராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம். கிரக நிலையில் ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பஞ்சமஸ்தானத்தில் புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறார். பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுகஸ்தானத்தில் இருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியம் உடைய கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியத்தை எப்படியாவது செய்து முடித்து விடுவீர்கள். சுப செலவுகள் ஏற்படும் சந்தர்ப்பம் உண்டாகும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பண வரவு இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர்கள் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் இந்த மாதத்தில் உண்டாகும். தொழில் வியாபாரம் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் இப்பொழுது உங்களுக்கு வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் இப்பொழுது கிடைப்பார்கள். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இந்த மாதத்தில் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கி மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீர்கள். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். பெண்களுக்கு காரியங்களில் இருந்து வந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பண வரவு இந்த மாதத்தில் அமோகமாக இருக்கும். அரசியல்வாதிகள் கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாம். தொகுதியில் மதிப்பு மரியாதை கூடும்.
கோஷ்டி பூசலையும் தாண்டி சாதிப்பீர்கள். கலைத்துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பார்கள். வேற்றுமொழி வாய்ப்புகளால் புகழடைவீர்கள். சம்பள பாக்கி இந்த மாதத்தில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியில் இருந்து வந்த தொய்வு இப்பொழுது நீங்கும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உடல் சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானம் தாமதப்படும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. பூஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அலுவலகம் தொடர்பான பணிகளில் தாமதப்படும். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். சாதாரணமாக பேசுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் இப்பொழுது விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை உங்களுக்கு இனிப்பாக இருக்கும். பிள்ளைகள் நலனில் மிகவும் அக்கறை காட்டி மகிழ்வீர்கள். ஆயுள்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். செலவு அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது உங்களுக்கு தலை தூக்கும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து உங்களிடம் பேசுவார், சேருவார். அதனால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். செல்லுமிடத்தில் மதிப்பு மரியாதை கூடும். பண வரவு தாராளமாக இந்த மாதத்தில் இருக்கும். அன்பர்களுக்கு உண்டான பரிகாரம்: அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்க எல்லா காரியங்களும் உங்களுக்கு கைகூடி வரும். எதிர்ப்புகள் விலகும். பண வரவு கணிசமாக இருக்கும். மன நிம்மதி கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பத்து, பதினொன்று. அதிர்ஷ்ட தினங்கள் மூன்று, நான்கு, முப்பது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.